அங்க போயிருக்கேன்ப்பா. இங்க வந்து 6 வருஷம் ஆகுது. எங்கேயுமே கோயிலுக்கு போக முடியாது. தூரம் யாரு கூட்டின்னு போவாங்க? எல்லாம் காலையில ஆஃபீஸ் போயிடுறாங்க பசங்க. ஒருத்தன் 8:30 போவான், ஒருத்தர் 9:30க்கு போவான். யார் கூட்டின்னு போவாங்க?
பாஸ்கரன், அந்த அம்மையாருடைய பெயர் ரேகா. அவர்களுடைய மகள் நர்த்தனா என்கின்ற பெண் குழந்தைக்கு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஜெர்மனியில் திருமணம் நடக்கிறது. அந்த திருமணத்திற்கு நம் ஆலயத்தில் உள்ள அவ்வளவு பேரையும் வர சொல்லி அவர் அழைப்பு விடுத்தார். நாம் மனதார் சென்று வாழ்த்துவோம். அதற்கு முன்பாக என்னை ஒரு வாழ்த்து கவிதை எழுதி அதை ஐயன் முன்னால அந்த வாழ்த்தை படித்து வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டார். அடியேனும் ஏதோ தெரிந்ததை கிறுக்கி வைத்திருக்கிறேன். அதை இப்போது உங்கள் அனைவர் முன்னிலையிலும் படித்து அவர் பார்வைக்கு அனுப்புவேன். அவர் ஞாயிற்றுக்கிழமை அந்த திருமணத்தில் இந்த வீடியோவை தமிழ்ச்சைவர் பெருமானின் திருவுருவத்தோடு வெளியிடுவதாக சொல்லியிருக்கின்றார். நமக்கெல்லாம் இதை விட ஒரு மகிழ்ச்சியான செய்தியே இருக்க முடியாது. நான் இந்த கவிதையை படிக்கும்போது எல்லாம் ஒரு நிமிஷம் சிவாய நம என்கின்ற அந்த மந்திரத்தை மனதில் நினைத்து அந்த குழந்தைகளை ஆசீர்வதிக்கும்படி உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கின்றேன்.
வாழ்க வாழ்க. அப்புறம் வாழ்க வளமுடன் சொல்லணும்.
வாழ்க வளமுடன் என்று இறுதியாக சொல்ல வேண்டும்.
அனைவரும் எல்லாரும்.
அதாவது நான் அந்த குழந்தைகளை வாழ்த்தி எழுதியிருக்கிறது. சொல்ல இனிதான தமிழ், வெல்ல அரிதான தமிழ், எல்லை இல்லாத தமிழ், இளமை மாறாத தமிழ், நல்லவை எல்லாம் பெற நாடும் புகழ்ந்து வாழ்த்த செல்வ குழந்தைகளே நீங்கள் சீரும் சிறப்பும் பெற செந்தமிழ் மணம் கண்டீர் சிறப்புற்று வாழியவே. தமிழ் வழி வாழ்வு காண்போர் தரணியில் பெரியோராமே. அமிழ்தான குணம் கொண்ட அருமைமிகு பாஸ்கரன் ரேகா ஈன்ற கமழ் மலர் மணம் கொண்ட கண்மணியாம் நர்த்தனா புகழ் குலசேகரனார் பெற்ற புத்திரனாம் சாருஜனுடன் பல்லாண்டு நலமுடன் பைந்தமிழர் பண்பாட்டுடன் சொல்லாண்ட முன்னோர்கள் சொல்லி வைத்த தமிழ் வழியில் நில்லாண்டு நீடித்து வாழியவே. நீர் நிலம் உள்ளளவும் புகழ் பெறவே. கடல் கடந்து சென்றாலும் கானடைந்து வாழ்ந்தாலும் உடலோடு உயிர் போன்று ஒன் தமிழை மறவாமல் மகளின் மன நிகழ்வை மாத்தமிழில் ஆற்றியதால் பாஸ்கரனே உம்மை பாராட்டுகின்றேன், வாழ்த்துகின்றேன். தமிழுக்கு முதன்மை தந்து தன்னலத்தை தள்ளி வைத்து புகழுக்கு உரித்தாய் ஆன புதுமை மனம் புரிதல் கண்டு மகிழ்கின்றது தமிழ் உள்ளம். மணமக்கள் வாழியவே. வளம் வாழ்வு எல்லாமும் வன் தமிழ் போல் வாழியவே, வாழியவே, வாழியவே.
வாழ்க வாழ்க வளமுடன் வாழ்க வாழ்க.
கந்தர்வக்கோட்டை மா கலையரசி நடராஜன், தலைவர், தமிழ்ச்சைவர் பேரவை.
சிவாய நம. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
வெற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஒன்றாகி உள்ளே ஒளிந்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒலியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரமும் வேதமாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பிஞ்சாடல் பேயோடு வந்தாய் போற்றி, பிறவி அறுக்கும் பிரானே போற்றி, பொய்ச்சாடல் அன்று நடந்தாய் போற்றி, வன்மையன் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்ச்சார் புறம் மூன்று மெய்தாய் போற்றி, போகாதன் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகமசைத்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, மறுவார் புறம் மூன்று மெய்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒழித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே.
சிந்தை பூந்தாய் போற்றி. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.
ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. மணி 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 அடிங்க, பெரிய மணி அடிங்க.